சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த வெக்கமும் கிடையாது கிடையாது எங்களுக்கு அது செய்தி உடனே வந்துடாது கெட்ட செய்தி தந்தியில் வரும் நல்ல செய்தி லெட்டரில் தான் வரும் இல்லை நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன் அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாக தான் இருக்கும் இந்த ஆபீஸ்ல தான் நடந்தது நைன்டி தௌசண்ட் பீப்புள் ஓட்டை போடல அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி கமலாசன் தோல்வி அது கடைசி பட்சம் நோ எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள தவிர நாங்கள் யார் என்பதை உலகுக்கு காட்டிக் கொள்ள முடியாத அதனால்தான் இவ்வளவு எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த வெக்கமும் கிடையாது கிடையாது எங்களுக்கு சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது அது நல்ல செய்தி உடனே வந்துடாது கெட்ட செய்தி தந்தியில் வரும் நல்ல செய்தி லெட்டர்ல தான் வரும் வந்த உடனே உங்ககிட்ட அதை ஒழிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க ஆனா அது வந்த உடனே அது நிகழ்ந்த உடனே உங்ககிட்ட சொல்லாம தப்பிக்கவே முடியாது சொல்லித்தான் நாங்களும் சொல்ல வேண்டியது என் கடமை அது அவர் இஷ்டம் அவர் செய்யற சினிமா அவர் பாணி நான் செய்யும் விஷயம் ஏன் பாணி இவருக்கு கவிஞர் சேகன் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு நான் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவேன் வைரமத்து ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு அவர் எப்படி எழுதுகிறாருன்னு கேட்க கூடாது அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வன்மை அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டிருக்கிறோம் நான் அவரோட ஏற்கனவே பேசி இருக்கேன் அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாகத்தான் இருக்கும் இந்த தான் நடந்தது நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயம் இல்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம் கட்சியின் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா கோயம்புத்தூர்ல தோத்துட்டீங்களே அப்படிங்கும் போது அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்கிற கணக்கை நான் பார்த்த கணக்கும் போது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஏதோ ஒரு எண்ணிக்கை வருதுங்க அது அல்ல தோல்வியின் எண்ணிக்கை நைன்டி தௌசண்ட் பீப்புள் ஓட்டை போடல அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி கமலாதன் தோல்வியை விடுங்க அது கடைசி பட்சம் இல்லை எல்லாரும் நீங்க வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராகிறாங்க மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா அது எல்லா கட்சியும் சேர்த்தா தான் மக்களுக்கு இவ்வளவு விராதமான செயல்கள் செய்ய முடியும் No, you cannot take anything directly. <laughs> I will tell you directly. <laughs>